தமிழ்நாடு மற்றும் ஆந்திரா நோக்கி பயணித்த டிட்வா புயலால் அந்த மாநிலங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
கடுமையான மழை வீழ்ச்சி தணிந்திருந்தாலும் மத்திய மலைநாட்டின் மின்சார உற்பத்தி நிலையங்களை அண்டிய பகுதிகளில் பெய்த மழைநீர் படிப்படியாக கீழ்நோக்கி வருவதால் வெள்ள அபாய வெள்ள அபாயம் குறித்த எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய நீர்ப்பாசன திணைக்களம் விடுக்கும் அறிவிப்புகள் தொடர்பில் தொடர்ந்து அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அத்துல கருணாநாயக்க மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். தற்போது நாடு முழுவதும் மண் அதிக ஈரப்பதத்துடன் காணப்படுவதால் மண் சரிவு ஏற்படும் சாத்தியம் அதிகமாகவே உள்ளது. எனவே மக்கள் தமது வீடுகளிலிருந்து வெளியேறும் போதும் திரும்பும் போதும் சுற்றுப்புறச் சூழல் குறித்து அவதானமாக இருக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். திருகோணமலையில் இருந்து காங்கேசன் துறை ஊடாக புத்தளம் வரையான கடற்பரப்புகளில் எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிப்பதால் இன்றும் அந்த பகுதிகளில் மீன்பிடி மற்றும் கடற்படை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு அவர் அறிவுறுத்தியுள்ளார். புயலின் நேரடி தாக்கம் நீங்கியிருந்தாலும் மறைமுக தாக்கம் காரணமாக காற்றின் வேகம் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என்பதுடன் கடல் அலைகள் இரண்டு மூன்று மீட்டர் வரை உயரக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அத்துல கருணாநாயக்க எச்சரித்துள்ளார். அத்துடன் ஏனைய கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் குறைவடைந்துள்ளதால் மீன்பிடி திணைக்களத்துடன் கலந்தாலோசித்து மீன்பிடி நடவடிக்கைகளை ஆரம்பிப்பது தொடர்பில் தகுந்த முடிவுகளை எடுக்க முடியும் என பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். தற்போது பல பகுதிகளில் சீரான காலநிலை திரும்பி வரும் நிலையில் அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்கள் Sooriyan செய்திப் பிரிவுக்கு தொடர்ந்தும் அழைப்புகளை ஏற்படுத்தி வருகின்றனர். இதன்படி பதுளை ஸ்பிரிங்வெளி பகுதியில் மண்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்கள் பாதுகாப்பாக அங்குள்ள பல இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் குறித்த பகுதியில் எந்தவித உயிர் சேதங்களும் ஏற்படவில்லை எனவும் அவர்களுக்கான அத்தியாவசிய பொருட்களை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இல்லை எனவும் குறிப்பிடப்படுகின்றது. குறித்த பகுதிக்கான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அந்த மக்கள் தமக்கான அரச நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். அத்துடன் பசறை யூரி பகுதியில் அனர்த்தத்துக்குள்ளான மக்கள் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அங்குள்ள பொதுமகன் ஒருவர் தெரிவித்தார். குறித்த பகுதியிலுள்ள பாடசாலை ஒன்றும் கோவில் ஒன்றும் மண்ணுக்குள் புதையுண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். அந்த பகுதி மக்களும் உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய சேவைகளுக்காக காத்திருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை ஹங்குராங்கெத்த அபேகொன்னாவ பகுதியில் மண் சரிவினால் பாதிக்கப்பட்டுள்ள சுமார் இருநூறு பேர் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள அனைவரும் தமக்கான அத்தியாவசிய பொருட்களை அரச தரப்பு வழங்க வேண்டும் என கோருகின்றனர்.
வவுனியா மன்னார் வீதி நான்காம் கட்டை பகுதியில் இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பலர் தமக்கு நிவாரணம் பெற்றுத் தருமாறு அரச அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுப்பதாக எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தனர். அத்துடன் கண்டி ஹந்தான வீதியின் பல இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதால் குறித்த பகுதியுடனான போக்குவரத்து முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் பலரது வீடுகள் மண் சரிவால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் அம்பாறை மாவட்டத்தில் பல்வேறு இணைய சேவைகள் முடக்கப்பட்டுள்ளதாக எமது செய்திப் பிரிவுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்சாரம் இன்மை காரணமாக கடைகளில் மின்பிறப்பாக்கி ஊடாக மின்சாரம் தற்காலிகமாக வழங்கப்பட்டு வருவதாக குறிப்பிடப்படுகின்றது. அத்துடன் ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் இரு பாரிய மண்சரிவு காரணமாக ஹட்டன் கண்டி ஊடான போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ஏற்கனவே மண் சரிவால் பாதிக்கப்பட்டுள்ள பதுளை லுணுகலை சோலன்ஸ் தோட்டத்தில் பொதுமக்கள் அரச நிவாரணங்களின்றி கஷ்டப்படுவதாக அங்கிருப்போர் எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்துள்ளனர். இதுவரை அரசு அதிகாரிகள் எவரும் தமக்கு உதவிகள் எதனையும் மேற்கொள்ளவில்லை எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். கண்டி கம்பளை பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட பகுதியில் இதுவரை பத்தொன்பது பேரின் உடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக கம்பளை பிரதேச செயலாளர் ஆத்மா தில்ருக்ஷி எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார். அத்துடன் நாற்பத்தி நான்கு பேர் இதுவரை காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவித்தார். எனினும் ஏனைய அனைத்து மக்களும் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதால் யாரும் தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் என்றும் அவர் தெரிவித்தார். கம்பளை உள்ளிட்ட பகுதிகளில் மின்சாரம் தடைப்பட்டுள்ளதுடன் தொலைபேசி தொடர்புகளும் பாரியளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் உறவினர்களை தொடர்பு கொள்வதில் தடங்கல் ஏற்பட்டிருந்தாலும் அவர்கள் பாதுகாப்பாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இதேவேளை மின்சார விநியோகத்தை வழமைக்கு கொண்டு வருவதற்கு சில நாட்கள் செல்லும் என்றும் அதன் பின்னர் உறவினர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்றும் கம்பளை பிரதேச செயலாளர் ஆத்மா தில்ருக்ஷி எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார். கேகாலை மாவட்டம் மாவனல்ல கோவில் கந்த பகுதியில் மண் சரிவு ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் நான்கு பேர் காணாமல் போயுள்ளதாக மாவனல்ல மேலதிக மாவட்ட செயலாளர் திலீப் நிஷாந்த் தெரிவித்தார். மேலும் இரண்டு பேரை உயிருடன் மீட்க இராணுவம் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் அவர் கூறினார். நிலவும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அந்த பகுதியில் உள்ள மக்கள் வெளியேற்றப்பட்டதாகவும் நேற்றிரவு வீடு திரும்பிய நான்கு பேர் மண்சரிவில் சிக்கி காணாமல் போயுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
கேகாலை மாவட்டம் மாவனல்ல கோவிலக்கந்த பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி நான்கு பேர் காணாமல் போயுள்ளதாக மாவனல்ல மேலதிக மாவட்ட செயலாளர் திலீப் நிஷாந்த் தெரிவித்தார். அவர்களில் இரண்டு பேரை ராணுவம் உயிருடன் மீட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். நிலவும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அந்த பகுதியிலிருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் வெளிமடை ரேந்தபொல சந்தையிலிருந்து அம்பேவல செல்லும் பாதையின் கொய்பத்தன என்ற இடத்தில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதில் குறைந்தது நான்கு பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் அதே பிரதேசத்தில் மூன்று பேருடன் மற்றுமொரு வீடும் மண் சரிவில் சிக்குண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது மீபிலிமான முதல் சில்மியாபுர வரையில் மூன்று கிலோமீட்டர் வரையில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக நுவரெலிய வெளிமடை மற்றும் அம்பேவல வீதிகளில் தடை ஏற்பட்டுள்ளது. இடம்பெயர்ந்த மக்கள் பாதினாவெல முஸ்லிம் வித்தியாலயம், ரேந்தபொல தமிழ் வித்தியாலயம், பள்ளிவாசல் மற்றும் அம்பேவல பள்ளிவாசலில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் சீரற்ற வானிலைக்கு மத்தியில் யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு புன்னையடி பகுதியில் கால்நடைகள் இறந்து கிடப்பதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். மன்னார் மாவட்டத்தில் நிலவும் காற்றுடன் கூடிய மழையுடனான வானிலையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக மாவட்டத்தின் பல பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான கால்நடைகள் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன. நானாட்டான் நானாட்டான் மடு மற்றும் மாந்தை மேற்கு ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் ஆயிரக்கணக்கான கால்நடைகள் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். களனியாற்றின் நீர்மட்டம் தற்போது அதிகரித்து வருவதன் காரணமாக சில இடங்களில் உள்ள தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்களை அங்கிருந்து வெளியேறுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாவட்ட செயலாளர் பிரசன்ன கினிகே இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். அதன்படி கடுவல மாலபே வீதி, அத்துருகிரிய மாலபே வீதி, மாலபே முதல் பத்திரமுல்லை வரையிலான வீதிகளில் உள்ள தாழ்வான நிலங்களில் வசிக்கும் மக்கள் உடனடியாக வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்கள் மாலபே ஆண்கள் கல்லூரிக்கு அல்லது பிட்டுகல யசோதரா மகாவித்தியாலயத்திற்கு செல்லுமாறு கொழும்பு மாவட்ட செயலாளர் அறிவுறுத்தியுள்ளார். அதேபோன்று களனி ஆற்றை அண்டிய தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் தொடர்ந்து மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. கொழும்புக்கு அண்மித்த தாழ்வான பகுதிகள் மற்றும் களனி, பியகம போன்ற பல பிரதேச மக்கள் தொடர்ந்து மிக அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர் ஆய்வியல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பணிப்பாளர் எல் எஸ் சூரியபண்டார வலியுறுத்தியுள்ளார். மகா ஓயா நீர்த்தேக்கத்தின் வெள்ள நிலைமை இன்னும் அதிதீவிர வெள்ள நிலையிலேயே உள்ளது.
இதனால் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மாவிலாறு அணை மேவி பாய்வதாக நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகளும் கிழக்கு மாகாண ஆளுநரும் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக கிண்ணியா, மூதூர், சூரியபுர போன்ற பகுதிகளில் வெள்ளம் பரவியுள்ளதுடன் நீர்மட்டம் தொடர்ந்து உயர்ந்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான மேலதிக தகவல்களை வடிகால் மற்றும் வெள்ள அனர்த்த பிரிவின் பணிப்பாளர் யசோதா தேவரூபன் எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார்.
தொடர்ச்சியான சீரற்ற காலநிலையால் மத்திய மலைநாட்டில் நீரேந்து பகுதிகளில் இருந்து வரும் அதிகளவு நீரின் காரணமாக மாவில்லாற்றின் வெள்ள அணைக்கட்டின் மேலாக வெள்ள நீர் பாய்வதனால் மாவிலாற்று பகுதியை அண்டியுள்ள மக்கள் மிக அவதானமாகவும் ஆபத்தான இடங்கள் மற்றும் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் உடனடியாக அவ்விடத்தை விட்டு வெளியேறுமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். சேதுவல, வெருகல், மூதூர், வாகரை பிரதேச செயலாளர் பிரிவுகளில் உள்ள மக்கள் மிக அவதானமாகவும் இப்பிரதேசத்தில் வசிக்கும் மக்கள் தாழ்நில பகுதிகளில் மற்றும் ஆபத்தான இடங்களில் இருப்பார்களாயின் அவர்களை உடனடியாக வெளியேறுமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். களனி, மகாவலி, மகாஓயா மற்றும் அத்தனகல் ஓயா ஆகிய ஆறுகள் அபாய நிலையை எட்டியுள்ளது. களனி கங்கையின் நாகலகம வீதியில் உள்ள நீர்மட்ட அளவீடானது பதினோரு மணிக்கு ஏழு தசம் மூன்று அஞ்சு அடியாகவும் ஹன்வெல்ல நீர்மட்ட அளவீடானது பத்து தசம் எட்டு மீட்டராகவும் காட்டுகின்றது. இது பாரிய அளவு வெள்ள அபாய நிலையை அடைந்துள்ளமையை குறிக்கின்றது. மேலும் அதிகரி அதிகரிக்கும் நிலையில் உள்ளது. இதனால் களனி கங்கையின் இருமருங்கிலும் தாழ்நில பகுதிகளிலும் உள்ள மக்களை உடனடியாக வெளியேறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மற்றும் மல்வத்தோயா, தெதுரோயா, கல்லோயா, மீயோயா, கலாவோயா, களுகங்க, முந்தனியாறுகளுக்கும் சிகப்பு எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை வெள்ளம் குறையும் போது நீரில் விளையாடுவதையும் வெள்ளத்தை வேடிக்கை பார்க்கச் செல்வதையும் நீரில் மூழ்கிய வீதிகளை பயன்படுத்துவதையும் தவிர்க்குமாறு பொதுமக்களுக்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மன்னார், மரிச்சிக்கட்டி மற்றும் பொற்கேணி பகுதிகளில் அதிகூடிய மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதன்படி மன்னார் மரிச்சிக்கட்டியில் இருநூற்று எட்டு மில்லி லீட்டரும் பொற்கேணி இருநூற்று பத்து மில்லி லீட்டரும் மில்லிமீட்டரும் மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளது. திருகோணமலை முதல் காங்கேசன்துறை மற்றும் மன்னார் ஊடாக புத்தளம் வரையாக கடற்பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணிக்கு சுமார் ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சில நேரங்களில் எழுபது கிலோமீட்டர் வரை பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டின் வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
அதன்படி குறித்த பகுதிகளில் ஐம்பது மில்லி மீட்டர் வரை மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை களுத்துறை மாவட்டத்தின் களுத்துறை, இங்கிரிய, ஹொரண, துடங்கொட, மில்லனிய, புலத்சிங்கள, பாலிந்தனுவர, மதுராவல மற்றும் அகலவத்த பிரதேச செயலாளர் பிரிவுகளின் தாழ்வான பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் காலங்களில் உணவுப் பொருட்களின் விலை பாரியளவில் அதிகரிக்கும் சாத்தியமுள்ளதாக சந்தை தரப்புகள் தெரிவிக்கின்றன. நாட்டில் நிலவிய பலத்த மழையினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் பெரும்பாலான பயிர்ச்செய்கை நிலங்கள் அனைத்துமே அழிந்து போயுள்ளன. மரப்பரி மரக்கறிகள் மத்திய மலை நாட்டிலிருந்தே கொழும்புக்கு கொண்டுவரப்படுகின்றன. ஆனால் தற்போது மலையகத்தில் பல இடங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக எதிர்வரும் மாதங்களில் கொழும்புக்கு மாத்திரமல்லாது முழு நாட்டுக்குமான மரக்கறி விநியோகத்தில் தாக்கம் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை தற்போது கொழும்பில் பல்வேறு இடங்களில் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். இந்த அரிசி தட்டுப்பாடு இயற்கையாக உருவானதா அல்லது உருவாக்கப்பட்ட ஒன்றா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. அத்துடன் ஹட்டனின் பல்வேறு பகுதிகளிலும் சமையல் எரிவாயுவுக்கு செயற்கை தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இலங்கையின் பல பகுதிகளில் தற்போது ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமையால் லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் சில இடங்களில் உயிரிழப்புகளும் பதிவாகியுள்ளன. இந்த சூழ்நிலையில் வழமை போன்று தற்போதும் சூரிய குடும்பம் உங்களுடன் துணை நிற்கிறது. நீங்கள் எங்களுக்கு மிகவும் மதிப்புமிக்கவர்கள். எனவே நாட்டுக்காக Sooriyan நிவாரண பயண நடவடிக்கை நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இரண்டாம் நாள் நிவாரண பயண நடவடிக்கை இன்றும் முன்னெடுக்கப்படுகின்றது. ஆசிய ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ரெய்னோ சில்வாவின் வழிகாட்டுதலின் கீழ் Sooriyan நிவாரண பயண நடவடிக்கை செயற்படுத்தப்படுகிறது. இதனிடையே நாட்டுக்காக Sooriyan நிவாரண பயணியின் மற்றுமொரு செயற்பாடாக நடமாடும் மருத்துவமனை பராமரிப்பு சேவையை நாங்கள் ஆரம்பித்துள்ளோம். இதற்காக எங்களுடன் ஆசிரி ஹெல்த் மற்றும் இலங்கை செஞ்சிலுவை சங்கம் ஆகியன கைகோர்த்துள்ளன. அந்த வகையில் நடமாடும் மருத்துவமனை பராமரிப்பு சேவை என்பன நேற்றைய தினம் முதல் ஆரம்பமாகியுள்ளன. அதன்படி நேற்றைய மருத்துவ முகாம் வெல்லம்பிட்டியிலும் நிவாரணப் பணி நடவடிக்கை முல்லேரியாவிலும் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் இன்றைய நிகழ்ச்சி நிரல்கள் தொடர்பில் எமது செய்தி அலுவலக செய்தியாளர் இணைந்து கொள்கிறார்.
சூரியனின் உதவும் கரங்கள் செயல் திட்டத்தினுடைய அடுத்த கட்டம் இப்போது ஆரம்பமாகிறது. இப்போது நாங்கள் பெலவத்தை லைவ் ஸ்டுடியோவிலிருந்து நேரடியாக இணைந்திருக்கிறோம். இங்கே குருநாகல் மற்றும் கண்டிக்கான உலர் உணவுப் பொருட்களை பொதி செய்யும் நிகழ்வுகள் முழுமையாக இடம்பெற்று முடிந்து இப்போது எங்களுடைய உலர் உணவுப் பொதிகளை தாங்கிய இந்த வாகனம் புறப்படுவதற்கு தயாராகிக் கொண்டிருக்கிறது. குருநாகலிலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கான நிவாரணங்களை முதற்கட்டமாக வழங்கி அதற்கு பிறகு கண்டிக்கு சென்று கண்டியிலே இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களுடைய கைகளில் இந்த உலர் உணவுப் பொருட்களை வழங்க இருக்கிறோம். இந்த உலர் உணவுப் பொருட்கள் அனைத்துமே ஆசிய ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தினுடைய தலைவர் ரெய்னோ சில்வா அவர்களுடைய வழிகாட்டுதலின் கீழ் இப்போது வழங்கி வைக்கப்பட இருக்கிறது. முற்றும் முழுதாக ஆசிய ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தினுடைய பங்களிப்போடுதான் இந்த நிவாரணப் பொருட்கள் வழங்கப்படுகிறது. அரிசி, பருப்பு, அதே நேரம் பிள்ளைகளுக்கு தேவையான அனைத்து பால்மா உள்ளிட்ட தண்ணீர் உள்ளிட்ட அதே நேரம் மருந்து வகைகள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களுமே ஒவ்வொரு பொதியிலுமே உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய இந்த ஊர்தியானது இன்னும் சற்று நேரத்தில் பயணமாக இருக்கிறது. இப்போது நாங்கள் முதற்கட்ட பணிகளை நேற்று நாளிலே ஆரம்பித்து முடித்திருந்தோம். இப்போது இரண்டாம் நாளுக்கான பயணம் ஆரம்பமாகிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த பெலவத்த லைவ் ஸ்டுடியோவில் இருந்து எங்களுடைய உலர் உணவுகளை தாங்கிய எங்களுடைய ஊர்தியானது குருநாகல் நோக்கி பயணமாக இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான உதவிகளை வழங்குவதற்காக Sooriyan FM செய்திகளுக்காக பெலவத்தை லைவ் ஸ்டுடியோவில் இருந்து சுப்பிரமணியம் சசிகுமார்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
டிட்வா புயல் தற்சமயம் இந்திய கடற்கரையை நோக்கி நகர்வதால் தமிழ்நாடு, ஆந்திரா மற்றும் புதுச்சேரி ஆகிய பிரதேசங்களில் பலத்த மழை பெய்யும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த புயல் தற்போது தென்மேற்கு வங்காள விரிகுடா மற்றும் அதனை ஒட்டிய தமிழ்நாடு கடற்கரைகளில் மையம் கொண்டுள்ளது. மேலும் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி இன்று காலை முதல் நகர்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று மாலைக்குள் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கடற்கரை பகுதியில் குறைந்தபட்சம் ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் மையம் கொண்டிருக்கும் என இந்திய வானிலை ஆய்வுத்துறை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் வட தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் தெற்கு ஆந்திராவை அண்டியுள்ள கடற்கரை பிரதேசங்கள் தொடர்ந்து புயல் எச்சரிக்கையின் கீழ் உள்ளன. பிரிதொரு தகவலுக்கமைய டிட்வா புயல் கிழக்கு கடற்கரையை நெருங்கி வருவதால் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியின் பல மாவட்டங்களில் மிக கனத்த மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புயல் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படவில்லை. மாறாக அடுத்த சில மணி நேரத்தில் அது வலுவிழந்து தமிழ்நாடு, புதுச்சேரி கடற்கரைகளை நோக்கி நகரக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
இலங்கை அதன் வரலாற்றில் மிக மோசமான பொருளாதார நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ள நிலையில் காலநிலை மாற்றத்தினால் பிரிதொரு சவாலை எதிர்கொள்வதாக உலக வங்கி தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாவிட்டால் பொருளாதார இழப்புகள் இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டுகளில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மூன்று தசம் ஐந்து சதவீதத்தை எட்டக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கடுமையான வெப்பம் மற்றும் வெள்ளம் காரணமாக வறுமை விகிதங்கள் கிட்டத்தட்ட இரண்டு சதவீத புள்ளிகளால் அதிகரிக்கும் நிலையில் உள்ளதாகவும் உலக வங்கியின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கை ஏற்கனவே சர்வதேச ரீதியாக வெப்பமான நாடுகளில் ஒன்றாக திகழ்வதுடன் சராசரி வெப்பநிலை இருபத்தேழு இருபத்தெட்டு டிகிரி சென்டிகிரேட்டிற்கும் அதிகமாக உயரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் மகளிர் இருபதிற்கு இருபது உலக கிண்ணத்திற்கான பயிற்சிகளை இலங்கை அணி ஆரம்பித்துள்ளது. இதன்படி டிசம்பர் மாதத்தில் இலங்கை அணி இந்தியாவிற்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடவுள்ளது. முன்னதாக இலங்கை அணியும் இந்திய அணியும் இருபதுக்கு இருபது போட்டிகளை மையப்படுத்தி இருபத்தாறு போட்டிகளில் பங்கேற்றுள்ளன. அதில் இருபது போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெற்றுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற நமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
தற்போது கிடைக்கப்பெற்ற ஒரு செய்தி. நாட்டில் நிலவும் அதிதீவிர வானிலையால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நூற்று தொன்னூற்று மூன்றாக உயர்ந்துள்ளது. அத்துடன் காணாமல் போனோரின் எண்ணிக்கை இருநூற்று இருபத்தெட்டாக பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இரண்டு லட்சத்து அறுபத்தாறாயிரத்து நூற்று பதினான்கு குடும்பங்களைச் சேர்ந்த ஒன்பது லட்சத்து அறுபத்தெட்டாயிரத்து முன்னூற்று நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை மற்றுமொரு முக்கிய செய்தியும் தற்போது கிடைத்திருக்கிறது. இதன்படி கண்டி கொழும்பு பிரதான வீதியின் யக்கல பகுதியில் உள்ள பாலம் ஒன்று உடையும் ஆபத்தில் உள்ளதால் அந்த வீதியின் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. மீண்டும் அந்த செய்தி. நாட்டில் நிலவும் அதிதீவிர வானிலையால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நூற்று தொன்னூற்று மூன்றாக உயர் உயர்ந்துள்ளது. அத்துடன் காணாமல் போனோரின் எண்ணிக்கை இருநூற்று இருபத்தெட்டாக பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இரண்டு லட்சத்து அறுபத்தாறாயிரத்து நூற்று பதினான்கு குடும்பங்களைச் சேர்ந்த ஒன்பது லட்சத்து அறுபத்தெட்டாயிரத்து முன்னூற்று நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை மற்றுமொரு முக்கிய செய்தியும் தற்போது கிடைத்திருக்கிறது. இதன்படி கண்டி கொழும்பு பிரதான வீதியின் யக்கல பகுதியில் உள்ள பாலம் ஒன்று உடையும் ஆபத்தில் உள்ளதால் அந்த வீதியின் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்தி. நாட்டில் தீவிர மழைவீழ்ச்சி குறைந்தாலும் வெள்ளம் மற்றும் மண் சரிவு அபாயங்கள் நீடிப்பதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மாவிலாறு அணைக்கட்டின் நீர் மேவி பாய்வதால் அந்த பகுதி மக்களை உடனடியாக வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தீவிர வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்கள் தொடர்பான தகவல்களை பாதிக்கப்பட்டோர் வெளிப்படுத்தி வருகின்றனர். களுகங்கை மற்றும் களனி கங்கைகளை அண்மித்த மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளனர். நாட்டுக்காக சூரியனின் நிவாரணப் பணிகள் இன்று இரண்டாவது நாளாக முன்னெடுக்கப்படுகின்றன.
தமிழ்நாடு மற்றும் ஆந்திரா நோக்கி பயணித்த டிட்வா புயலால் அந்த மாநிலங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் சூரியனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த